டிவியில் உட்காந்து பொறுக்கி பாயிலுவா பேசினா அவன் இவன்னு. நான் இந்த வார்த்தை பயன்படுத்துறதுக்கு கூச்சப்படுறது இல்லை. பொறுக்கிய பொறுக்கின்னு தானே பேச முடியும். ஆனால் ஒரு திருடன் இருக்கான், திருடன் வந்தான் திருடின்னு போனான்னு சொல்லணும். அப்படிலாம் மரியாதை இல்லாமல் பேசக்கூடாது. மேதகு திருடன் வந்தார்கள், பொருட்களை எடுத்து கொண்டு போனார், திருடிட்டான்னு சொல்லாத. இதெல்லாம் என்ன வேண்டி கிடக்கல நமக்கு? திருடனை திருடன்னு தான் சொல்லணும், பொறுக்கிய பொறுக்கின்னு தான் சொல்லணும். நீங்கள் யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு தமிழ்நாட்டில் நம்மளை சுற்றி எல்லாமே பொய், ஊடகங்கள் முழு பொய்யர்கள். இதை நான் சொல்றதுல எனக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. ஏன்னா நான் கேட்குறேன், ஊடகத்தில் இருக்கிற ஊடகத்தை சேர்ந்தவர் தான் நான் சொல்றது எல்லாத்துக்கும். ஏன்னா exceptions are there for every rule, rather the exceptions prove the rule. It is there to prove the rule. ஆமாம், ஒரு முதலமைச்சர் மேதகு ஆளுநரை அமைவன்னு பேசுகிறார். ஒரு ஊடகமாவது இது பற்றி டாக் ஷோ நடத்தினாங்களா? வெக்கமா இல்ல? இதே இது மேதகு ஆளுநர் RN Ravi ஸ்டாலின் அந்த மாதிரி பேசியிருந்தாருன்னா சும்மா இருந்திருப்பீங்களா? You are all against nation, against டெமோக்ரஸிங்கிறேன் நான். எப்படி இருக்கீங்க? எப்படி பொறுத்துக்கிட்டு இருக்கீங்க? ஒரு கேவலமான நபர் தமிழகத்தின் முதலமைச்சர் என்று சொல்லுவதிலே நான் வெட்கப்படுகிறேன். That Stalin is the chief minister of Tamil Nadu. எவ்வளவு மோசம்! அவன் இவனா கவர்னரை பார்த்தா நானும் கோபம் வந்தா பேசுவேன். நான் கவர்னர் பார்த்து அவன் இவன். நாளைக்கு RN Ravi முதலமைச்சரை அதே மாதிரியா பேசுறார், இந்த ஊடகங்கள் தையா தக்கான்னு குதிப்பாங்க. காரணம், they are all shameless people, they are paid for இட்ங்கிறேன் நான். They are paid for it. நான் சொல்லும்பொழுதே ஒரு ஊடக ஜாம்பவான் உள்ள வர்றார். எவ்வளவு கேவலமான ஆட்கள் நம்மளை பத்தி. அதாவது நம்மளை நம்ம பெட்ரூம்ல, நம்ம லிவிங் ரூம்ல உட்காத்தி வச்சு பிரெயின் வாஷ் பண்றானுங்க. ஏத்துக்க முடியுமா? அந்த மாதிரி காங்கிரஸ் கட்சியில தலைமை எல்லாரையும் பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருந்தது. இன்னமும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் is a myth, ஒரு மிஸ்ட்ரி. அதாவது I'm sorry, Netaji சுபாஷ் சந்திர போஸ்னா ஒரு பெரிய மிஸ்ட்ரி. அவர் இன்னைக்கும் இருக்காருன்னு சொல்றாங்க உண்டு. சில பேருக்கு ஜாதக விசேஷம் என்னவோ சாவே கிடையாது. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இறந்தார்னு நம்பாதவங்க எத்தனை பேர்? அவர் மத்திய பிரதேச இருக்கார், ஒரு சுவாமிஜியா இருக்கார்.
அப்படியெல்லாம் நம்ம பேசுகிறோம். ஆனால் நேதாஜியினுடைய ஐடியாலஜி பிரின்சிபல் அது என்றைக்குமே நாம் நம்முடைய உரிமைகளை வெற்றி பெற்று பெறுவோம். நேதாஜி எப்பவுமே ஆங்கிலேயர்கள் என்று தனியாக பேசினதில்லை. எப்படி இடதுசாரிகள் ஊடுருவினார்கள்னு இருக்கு. இந்த வலதுசாரி இடதுசாரியில் பெருசாக எனக்கு நம்பிக்கை கிடையாது. மீதி ரெண்டு சாரி இருக்குது, அதை நான் சொல்ல வேண்டாம் இங்கே. அதுக்கு பேர் தான் இப்போ புதுசாக வச்சுட்டானுங்களே, திருமணம் கடந்த உறவு. விபச்சாரின்னு சொல்லக்கூடாது, திருமணம் கடந்த உறவு. அந்த சாரி இன்னொரு சாரி எல்லாம் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இவன் எப்பொழுதுமே ஒட்டுண்ணிகள் அப்படின்னு யார் சொன்னது? பெருந்தலைவர் காமராஜர் சொல்லியிருக்கார். இந்த கம்யூனிஸ்டுக்கள் ஒட்டுண்ணிகள். ஒட்டுண்ணின்னா என்ன? நம்ம வீட்டில் பெரிய புதிய மரம் இருக்கும், அதில் மேலே இருந்து கொடி தொங்கும் தெரியுமா? அது காயெல்லாம் காய்க்கும். நீங்கள் ஆக்சுவலாக சொன்னால் சந்தன மரமே ஒட்டுண்ணி தான். நான் விவசாயிங்கிறதுனால சொல்கிறேன். சந்தன மரம் நடும்பொழுது பக்கத்திலே ஒரு உபமரம் நடணும். அதனுடைய வேர்லேருந்து தான் இந்த சந்தன மரம், சந்தன வேர் சத்துக்களை எடுத்துக்கொண்டு வளரும் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை. பேரசைட்ஸ். ஸோ இந்த கம்யூனிஸ்ட்காரன் நீங்கள் பார்த்தீங்கன்னா காங்கிரஸை கைப்பற்றினான். யார்? Chandrajit Yadav, HN Bahuguna, Nandini Satpathy, all these people were communist. அது மாதிரி தான் நேதாஜி அப்படியே கபலீகரம் பண்ணிட்டானுங்க. காரணம் என்ன? நேதாஜி எப்பொழுதுமே பேசும்பொழுது these Anglo Americans அப்படின்னு தான் சொல்லுவார். அதனால அமெரிக்கா எதுக்குறேன்னு சொல்லிட்டா நம்ம இடதுசாரி பசங்கள்லாம் இருக்கான லெஃப்டிஸ்ட்டு உடனே கட்டி பிடிச்சுருவான். ஆஹா, இவர் அமெரிக்காவுக்கு எதிராக பேசிட்டார். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடதுசாரி பயிலுவ இப்போ யார் அமெரிக்க ஜனாதிபதி? பிடன். பிடன் ஜெயிச்ச உடனே இங்கே கூத்து கும்மாளம் போட்டது, வெடி வெடிச்சதெல்லாம் யார்? கார்த்திகை செல்வன். இன்னைக்கு பிரதமரை திருடன்னு பேசினா ஒரு அயோக்கிய பையன் திராவிட முன்னேற்ற கழகத்தில், அவன் பேர் என்ன? ராஜீவ் காந்தியா? காலில் போட்டிருக்கிறத எடுத்து அடிச்சிருந்தா அந்த கார்த்திகை செல்வன் உப்பு போட்டு சோறுதுங்கிற மனுஷன் ஆங்கர். வெக்கமா இல்ல?
அதனால இன்னைக்கு நேதாஜி வேணும். நேதாஜி நேற்று நடந்து போச்சு, இன்று நாளை. காரணம் என்ன? நேதாஜி வந்து these Anglo American ரெண்டு பேரையும் எதிர்த்ததுக்கு மெயின் ரீசன், அவங்க ரெண்டு பேரோட எக்கானமியும் வெப்பன் எக்கானமி. உலகத்தில் அமைதியே இருக்கப்படாதுன்னு நினைக்கிறவன் யாருன்னா இந்த ரெண்டு பேர். காரணம், ரெண்டு பேர் சண்டை போடலைன்னா, ரெண்டு நாடு சண்டை போடலைன்னா இவங்க உற்பத்தி பண்ணுற வெப்பன் வியாபாரம் ஆகாது. அதனால தான் he opposed America also. ஆனால் காங்கிரஸ் கட்சியில் நான் சொன்ன பால் லால் பால் பால்க்கு அப்புறம் காங்கிரஸ் கட்சி மக்களிடம் கொண்டு போய் சாதாரண மக்களிடம் விழிப்புணர்வு ஊட்டியவர். அவருடைய அந்த INA ஆரம்பிக்கிறதுக்கு செண்பகராமன் அவர்கள், அவர் தான் வித்தே. இந்தியன் நேஷனல் வாலண்டியர்ஸ்னு வச்சிருந்தார் செண்பகராமன். அதை இவர் வந்து இந்தியன் நேஷனல் ஆர்மி அப்படின்னு. ஏன்னா ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வாரில் இந்தியாவை வாரில் ஈடுபடுத்தினது காங்கிரஸ்காரர்கள். நம்ம பாரத தேசத்துக்கு செஞ்ச மிகப்பெரிய துரோகம். ஏதோ நம்ம காங்கிரஸ் மாத்திரம்தான் சுதந்திரம் இருக்கா? ஜான்சியின் ராணி முதல் குழந்தைய வயிற்றுல கட்டின்னு போர் பண்ணல. உங்க காங்கிரஸ்காரன் தான் வந்து முத ஆரம்பிச்சானா? No doubt British handed over power to Congress. அதுவும் not the whole India. அந்த சமயத்தில் there were two Indias, British India and India under rules, India under British, British India and India under British. British இந்தியாங்கிறது ரொம்ப கம்மியான பகுதி. அந்த பகுதியைத்தான் வெள்ளக்காரன் காங்கிரஸ்காரன் கொடுத்துட்டு போனான். மீதி எல்லாம் என்ன? கப்பங்கட்டுற ராஜாக்கள். India under British rule. அந்த பகுதிகளுக்கு வெள்ளக்காரன் என்ன பண்ணா? சுதந்திரம் கொடுத்துட்டான். சரிதானே? அதையெல்லாம் இணைச்சது பட்டேல். அதனால தான் கான்ஸ்டியூஷன்லேயே இந்த வார்த்தை முதல் இதில் இருக்கு இருக்கு இருக்குன்னு இப்போ இருக்கிற ஓனாயெல்லாம், இந்த மத்திய சர்க்கார ஒன்றிய அரசுன்னு சொல்கிற ஓனாயெல்லாம் என்ன சொல்கிறான்? இந்தியாவே India is union of states, India is union of princely states. ஏன்னா அப்புறம் தானே மாநிலங்கள் பிரிச்சது. மத்திய அரசாங்கம் ஒரு நாடா எல்லாரையும் 565 சமஸ்தானத்தையும் ஒன்றா சேர்த்ததுக்கப்புறம் மாநிலங்கள் பிரிக்கப்பட்டாங்க.
அதனால் தமிழ்நாடு, இதில் தமிழகம்னா கோவம் வருது, கெட்ட வார்த்தைன்னு நினைக்கிறானுங்க. இப்போ பாருங்கள், திடீர்னு இந்த பயலுவை, இதுதான் ஒரு narrative. Anything connected to centre or any person connected to centre இந்த திராவிடியன் ஸ்டாக், திருமணம் கடந்த உறவு ஏற்றுக்காது. நீங்கள் சொல்கிறான் ஒன்றியம்னு கான்ஸ்டியூஷனில் இருக்குது. கான்ஸ்டியூஷன் சொன்னது சரி. கான்ஸ்டியூஷன் என்ன சொல்லுச்சு? India is the union of, அந்த வார்த்தையை விட்டுடுச்சு, ஸ்டேட்ஸ், பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸ். அதில் பிரிட்டிஷ் ராஜ்லேருந்து நேராக கிடைச்ச பகுதி இருந்ததுனால பிரின்ஸ்லின்னு போடலையோ ஒரு கால் கான்ஸ்டியூன் அசம்பிளி மெம்பர்ஸ். நாம் வந்து கான்ஸ்டியூஷன் படித்தா மாத்திரம் கூட போதாது, கான்ஸ்டிடியூன் அசம்பிளி டிஸ்கஷனை படிக்கணும். அப்போ தான் நாம் எப்படி இந்தியா உருவாச்சுங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். கருணாநிதியாவது அனைவரும் சொல்லுவதை காதிலே போட்டுக்கொள்வார், ஆனால் முடிவு தானாக எடுப்பார். ஆனால் நான் அன்றைக்கே சொல்லிட்டேன், இன்னைக்கு ஏதோ நடக்கிற விஷயங்களுக்காக பேசுகிறேன்னு இல்லை. ஆனால் ஸ்டாலின் is being led by his nose by missionaries. ஸ்டாலின் சுயேட்சா முடிவெடுக்கலை. ஆனால் இன்னைக்கு பார்த்தா இவர் மிஷினரிஸ் மாத்திரமில்லை, இந்த ஸ்டாலின் வந்து மாலிகாப்பூரே ஆயிட்டாருன்னு தெரியுது.